ஒரு குப்பை கூட தனியார் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை ஓரணியில் தமிழகம்லாம் ஓரணியில் தமிழகம் வந்து தமிழ்நாடு போராடும் வெல்லும் இருக்கு தமிழ்நாடு எங்க போய் வெல்லும் இருக்கு அந்த கட்டடத்துக்குள்ளதான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்கார்ந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்புன்னு இல்லையே அப்படியேதான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கா

வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பை அள்ளி வச்சிருக்கிறது சான்று மாண்பு மிகு தமிழக முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த அறிக்கை கடித அனுப்பி அவர் கையில் தானே அவர் அறிக்கை தான் அதுல என்ன அவர் சொல்லிக்கா இருப்பாரு பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகளாக திட்டத்தின் சென்னை மாநகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பனிரெண்டாயிரம் பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை கொரோனா போன்ற பேரிடர் வர்தா இந்த நிவர் போன்ற புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் காலத்தில் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றிய பணியாற்றியவர்கள் அது மட்டுமின்றி தொண்ணூறு சதவீத மக்கள் பட்டியலின் வகுப்பு சார்ந்தவர்கள் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எதை குடுத்துக்காரு அதுக்கு என்ன சொல்றார் உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவுக்காக காத்து இருக்காமல் நீ பணி நிரந்தரம் செய்யும்னு அன்னைக்கு இந்த நகரத்தை சுத்தமாக்குற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன்வர் அதான் கே அப்படின்னா இந்த ஒண்ணு எதுக்கு மாநகராட்சி கலைச்சு உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதுல எதுக்கு அது என்னதான் சொல்லுங்க அது என்னதான் செய்யும் அதுக்கு வேலை என்ன தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது தனியாரே கையில இருந்து காசு தமிழ்நாட்டினுடைய நகரங்களை முதன்மை நகரங்களை குறிப்பா தலைநகரை தூய்மையை வச்சுக்கொள்ளணும்னு ராம் கிங் அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்கா அந்த அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி கொடுக்குது ஒரு ஆண்டுக்கு இருநூத்தி எழுபது கோடி அப்படின்னா பத்து மாசத்துக்கு எவ்வளவு வருது இரண்டாயிரத்தி எழுபது கோடி எழுநூறு கோடியே கொடுக்குது இவங்க இப்போ இருபத்தி மூணாயிரம் கொடுத்தானா அவன் பதினாறாயிரம் வாங்குறான் வேலைக்கு வாங்குறாங்க தனியார் எப்படி செய்யும் எந்த மாதிரி செய்யும் ஒரு குப்பையல்றதை கூட தனியாருக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை அரசு என்ன எல்லாமே தனியார் மையம்னா அரசு என்ன செய்யும் சுயமானு கேட்குறோம்ல ஒரு கேள்வி எழுப்புறோம்ல அது என்ன தான் செய்யும்னு சொல்லுங்கள் என்ன தான் செய்யும் போக்குவரத்து தனியார் நடத்தணும் கொடுத்துரும் கல்வியை தனியார் நடத்தணும் கொடுத்துரும் மருத்துவத்தை தனியார் நடத்தணும் சாலை போடுதல் பராமரித்தல் தனியார் மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும் சாராய கடையை மட்டும் அதுவே நடத்துங்கிறத நடத்துதா அந்த சமூகம் யோசிச்சு பாருங்க நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூலிகை எடுத்து சுத்தம் செய்யறாங்க நீங்க பால் விற்கிறவனா பால் காரங்கிறீங்க காய்கறி விக்கிறவனா காய்கறி காரங்க அப்படிதான சொல்றீங்க அப்ப குப்பையை போடுறவனையில குப்பை குப்பைக்காரன்னு சொல்லணும் அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவன நீங்க குப்பைக்காரங்கிறீங்க இது எப்படிப்பட்ட சமூக பாரு காய்கறி விற்க வர்றவர் காய்கறிக்காரர் பால் விற்க வர்றவர் பால்காரர் குப்பைய போடுறவன் குப்பைக்காரன் இல்ல உங்க எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் பயந்து கிடக்கும் போது முன் கல பணியாளர்கள்னு சொன்னீங்க கொரோனா நேரத்துல பெரும் புயல் காலங்கள்ல இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புறப்படுத்தணும் வெள்ளத்துல மூலிகிட்ட அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்துல நிக்கிறாங்க இப்ப நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும் அவங்க பணி நிரந்தரம் கேக்குறாங்க பணி நிரந்தரம் செய்யறதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க பணி நிரந்தரம் செய்யறது இருக்கிற இடையூறு என்ன ஒரே காரணம் உங்களுடைய நிதி இல்ல நிதி வளமை இல்ல அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லிடு இப்ப மகளிருக்கு உரிமை தொகையின் ஆயிரம் கொடுக்குறீங்க இளம் பெண்களுக்கு புதுமை புதுமை பெண் அப்படின்னு ஒரு ஆயிரம் கொடுக்குறீங்க படிக்க போற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு ஆயிரம் கொடுக்குறீங்க அதுக்கு பணம் எவ்வளவு வருது ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி அதுல செலவழிக்கிறீங்க இந்த ஊரங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டி எல்லாம் திறக்கிறீங்கல்ல அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க சிலைகள் எல்லாம் எவ்வளவு செலவழிக்கிறீங்க இப்ப மதுரையில் ஐயா கருணாநிதி அவர்கள் பெயரில் இருநூறு கோடிக்கு ஒரு நூலகம் கட்டி நீங்க வாங்க இந்த நூலகத்துல எத்தனை பேர் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பாப்போம் ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம் நீங்களே நீங்களே சொல்லுங்க எத்தனை பேர் படிப்பாங்க ஒரு பெருநகரங்கள்ல ஆயிரம் பேர் படிப்பாங்களா ஒரு மூணு கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா அஞ்சு கோடி அதுக்கு எதுக்கு இரநூறு கோடி பல வழக்கம் தான் உள்ள படிப்பு வருமா சொல்லுங்க நீங்க ஐநூத்தி நாற்பது கோடிக்கு கலை இறங்காங்க மாகாபலிபுரத்துக்கிட்ட கட்டி கட்ட சொன்னது யாரு கட்ட சொன்னது தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டில் சொல்லுங்க வீடு தேடிய அரசு அதுக்கு செஞ்ச வீடு தேடி இந்த அரசு வரல வீடு இருக்கு ஏன் அரசு வரல உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களுடைய ஏன் ஸ்டாலின் ஐயா வரல போராடுற மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல உங்களுடன் ஸ்டாலின் அங்கேயா இல்ல எங்களுடன் ஏன் வரல இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு கேட்ட பதில் இருக்கு தனியார் பொறுப்பா அல்லல அரசு ஊழியரா இருந்தா அரசு கேள்வி கேட்கும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பயம் இருக்கும் பேரிடர் காலங்களில் ஓடி வந்து அக்கறையா குப்பையழுவான் தூய்மைப்படுத்துவான் தனியாட்டு கொடுத்தா என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் இப்ப எங்க மக்கள் போறாங்கன்னா அவளை பெரிய வெளியேத்திட்டு வட இந்தியால வந்து இறக்குவான் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இத்தனை ஆயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியாவில இருந்து எடுப்பான் அவன் வந்து கொடுக்கறதும் கூலி அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்ல இருந்து இறக்கிறது விட்டு குஜராத்ல இருந்து இறக்குவான் குஜராத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து இறக்கும் அதான் நடக்கும் கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது எதுல கொள்கை முடிவு மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்து வயிற்றுல அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா அவன் வேலையை பறிக்கிறது ஒரு கொள்கை முடிவா மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு டாஸ்மாக மூட முடியாது அரசின் கொள்கை முடிவு பணி நிரந்தரம் செய்ய முடியாது தனியாருக்கு கொடுத்தே தீரணும் இது கொள்கை முடிவு இது கொள்கையா இது கொள்ளையா இதுக்கு பேர் கொள்கையா தனியார் முதலாளி கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது வாங்காம கெழுத்து போட்டீங்களா சொல்லுங்க இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பார்க்கல சேகர்பாபுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா குப்பையாளர் அறநிலைத்துறை மேற்ற கேட்டா அவங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொல்லுன்னா நான் உங்களோட சாப்பிட்டாருல உங்களுக்கு டாட்டா காட்டினார்ல இதெல்லாமா இதெல்லாமா ஒரு ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துக்கிட்டு பேசுற பேச்சா இது பணியாளர்களை மிரட்டுவது நீங்க வரலைன்னா வேற ஆள வச்சு வேலை செய்வோங்கிறது அது கொள்கை முடிவெடுத்தாச்சு கொடுத்தது தானே மாற்ற முடியாதா அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு பல மண்டலங்களே கொடுத்துட்டாங்க அஞ்சு ஆறுலாம் கொடுத்துட்டாங்க நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கையை கொடுத்தீங்க நீங்க வந்தா மா நாங்க மாத்தோம்னு சொல்லிதான் சொன்னீங்க அப்ப எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க தெரியாம கொடுத்துட்டீங்களா வெற்று வாக்குறுதிகளை பொய்யான வாக்குறுதியை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஆயிரம் ஐநூறு கொடுக்குற அது கொடுக்குற உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையல்லிடுமா குப்பை குப்பைக்குட்டி அல்லமா ஓரணியில் தமிழகம் தமிழ்நாடு குப்பை குப்பையாலுமா போராடும் வெல்லும் தமிழ்நாடு போராடும் வெல்லும் போராடிட்டு இருக்கு தமிழ்நாடு எங்க போய் வெல்லும் தான் போராடிட்டு இருக்கு போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா ஒரே ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் அஞ்சு நாள் இல்லை அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்புறம் படிச்சிடணும் அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம் இது எந்த வழியில நியாயம்னு சொல்லு எந்த வழியில நியாயம்னு சொல்லுவோம் உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பாருங்க நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தின் ஒரு நெகிழி குலைமத்தை தடை செய்ய முடியல நாட்டை குப்பமேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பாதிக்கப்பட்டுருவான் முதலாளி பாதிக்கப்பட்டா அவன் இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான் அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது அரசு அதை செவி சாய்க்கணும் பணி நிரந்தரம் கேட்குறாங்க இருபத்தி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அதையே கொடுத்துருங்க ஒன்றும் இல்லை எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கிறாங்க எத்தனை பேர் வெளியில் நிற்கிறான் பதினாலாயிரம் பேரை ஆசிரியர் தேர்வு தேர்வு எழுதிட்டு பணி நீனதுக்காக காத்திருக்கான் அவன் வெளியில் நிக்கிறான் அதுக்கு காசு இல்லை எல்லாமே ஒப்பந்த கூலியா தான் எடுக்கிறீங்க ஏன் நிரந்தர பணியாளராக ஆக்க முடியல அவங்களால நிரந்தர பணியாளருக்குன்னா ஓய்வு வரும்போது அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் அதுக்கு காசு இதுக்கெல்லாம் வருது மத்ததுக்கெல்லாம் வருது இப்ப ஓரணியில் தமிழ்நாடு வீடுகளுக்கு வாட்ச் செல்போன் ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கல போட்டு கொடுக்கிறதுக்கு காசு எங்க வந்துச்சு தனியா அச்சுட்டு எங்க இருந்து வந்தது இவ்வளவு அக்கறையாவும் சிக்கனாவும் நிர்வாகம் பத்து லட்சம் கோடி கடனை கொண்டு போனீங்க முன்னாள் அமைச்சர் ஐயா பள்ளிகள் தியாகராஜ சொல்லு மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு இலவசமா நாங்க காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருவோம் தனியார் முதலாளிக்கு உனக்கு உனக்கு இழப்பில் வருது முதலாளிக்கு எப்படி லாபத்தில் போகுது அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்தில் வருது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங் அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது கொடுத்தாச்சு பல இடங்கள்ல மீட்டர் ரீடிங் மீட்டர் மேல அதை எழுதிடுது அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான் சூரிய ஒளியில பூங்கா காற்றாலை திருப்பி அவனே அவனே மின்சாரத்தை விற்பான் ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய்னால நீ வாங்கி தான் இருக்க முடியாதுல மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறிவிட்ட போது அதை தனியாற்ற கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறதான வேலை இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பையா தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறது சான்று ஒரு கவனம் இல்ல விமர்சனமா உண்மையா நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க ஒரு விமர்சனம் இருக்குங்கிறீங்க ஒரு உண்மைன்னு சொல்லுங்க பெரும் உண்மை அது குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து உதவி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல கொடுப்போம்ன்றத ஜனவரியில இருந்து விளம்பரம் செஞ்சாங்க இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி அரசு இதெல்லாம் இங்க நடந்து போகும்போது அந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க நான் முதல்வன் திட்டம் அது என்ன முதல்வன் நான் முதல்வன் என்னது அதுல என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன் ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு நான் முதல்வன் நான் முதல்வர் போல் இருக்கு நினைச்சுக்க வேண்டியதான் இதுக்கு சேவை அரசியல் தெரியாது செயல் அரசியல் தெரியாது திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும் தான் செய்யும் இது தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் செய்யும் மக்கள் அரசியல் செய்யாது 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 வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும் காதலையே தேன்களை ஊத்தும் தேனை குடம் கணக்கா லிட்டர் கணக்கா தேனை காதலே ஊற்றும் வாயில ஒரு சுட்டு கூட வைக்காது இதுதான் இந்த ஆட்சி இந்த குப்பையில அள்ளி குப்பையோட குப்பைய அனுப்பாம அது விடியாது வேற ஏதாவது கேளுங்க நான் என்ன சொல்றது அவர் தான் சொல்லணும் ஏன் நடக்க மாட்டேங்குது நான் என்ன சொல்றேன் இப்ப எங்களுடன் முதல்வர்களுக்கு இல்லையே நாங்க போராடிட்டு இருக்கோம் நேத்து போராடணும் அதுக்கு முன்னாடி போராடணும் எங்களுடன் முதல்வர் ஏன் இல்ல எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா இந்த பத்து நாளா போராடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர் யாரு முதலமைச்சர் அந்த கட்டடத்துக்குள்ள தான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்கார்ந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்பம்னு இல்லையா அப்படியேதான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கா போராட்டம் மூலயமா முதல்வருக்கு என்ன சொல்ல நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தேர்தலில் வென்று முதல்வராகிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது நீங்க கொடுத்த அறிக்கை நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம் எல்லாத்திலுமே புதுசா இல்லை பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது சம வேலை சம ஊதியம் கெட்டது எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம் புதுசா நாங்கள்லாம் ஒண்ணும் கேட்கலையே அது சரிதான் அது சரிதானே, சரிதானே அவர் தான் வலுவான தான் சொல்றாரு அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல அது அந்த நிலைமை நாடங்களும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று இல்லைன்னா கஷ்டம் இப்ப எங்களுக்கெல்லாம் இப்ப இந்த இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவதுங்கிறது நாடற்றவர்களா நாங்கள் விரைவில் ஆக்கப்படும்ங்கிறதுக்கு சான்றதா அது ஒண்ணும் பண்ண முடியாது எடுத்து போராடிதான் தகர்க்கணும் அதிகாரத்திலிருக்குவங்க கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பத்தி கவலைப்படும் திராவிடர் அரசு கவலைப்படாது ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது அவங்களுக்கு மொழி அழிவதோ நிலம் வளம் கலவு போவதோ மலை வெட்டப்படுவதோ மணல் அள்ளி விற்கப்படுவதோ நீர் உறிஞ்சப்படுவதோ மீத்தே ஈத்தேன் என்று நச்சு திட்டங்களால நிலம் நஞ்சாவதோ காற்று விஷமாவதோ படிச்சிட்டு பிள்ளைகள் வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறதுனா ஒரு கேள்வி வைக்கிறேன் படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் படிச்சு படிச்சு நின்னு மூணு ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வேணா வேக முடிப்பீங்களா குடுப்பீங்களா கொடுத்திருந்தா மூவாயிரத்தி ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் பேர் வேலையில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்ப வாக்கை குறிவச்சே தான் நகர்றீங்க மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை நீங்க ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்ல அதை பத்தி கவலையும் இல்ல உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகரீங்க நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க கவலைப்பட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெரிய இல்ல கடைசியா குப்பை அல்ற மக்கள் வீதியில வந்து போராட கொண்டு வந்துட்டீங்க உலக சிரிக்கும் சிங்கப்பூர் இப்படிதான் அடிப்படிதான் பண்ணிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம் இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாத்த முடியல கைது பண்ணிட்டு போறான் தினவன் மீனவன பதினாலு பேர் இருபது பேர் அதை தடுக்க முடியல கடுதல் எதிர்ப்பு கீபாவை காக்க போறான் நீங்க காப்பாத்த போற கீபா அப்படித்தான் வச்சிருக்கா பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்திருக்கா கல்விய மருத்துவத்தை தனியார் கொடுத்திருக்கா போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியாது அவனால் அவனால முடியும் உங்களால முடியாது ஒரே ஒரு வளம் வெறும் கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியாது ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது ஒரு வளம் இல்லாத சிங்கப்பூர் இப்படிதான் நிக்குதா குப்பையல் வீதியில் சென்னையில பாதி கூட இருக்காது உலகத்தின் எல்லா நாட்டு எங்களுக்கு வேலை கொடுக்கற எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையா அவனுக்கு எப்படி கொடுக்கறான் அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு நோக்கம் இருந்துச்சு அவன் மக்கள் மீது மண் மீது நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு

அதை போய் பொருட்படுத்திட்டு இருக்க முடியுமா என்ன ஆர் எஸ் காசு ஏத்தீங்கன்னா திமுக காசு பிஜேபி வாங்கி அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கு நினைக்கிறது நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடுற புளியை பார்த்து என்ன தெரியும் வேட்டையாடி சாப்பிடுற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும் அது வாடிக்க பேசிட்டு